ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல திரு அவதார படலத்துல 33வது பாட்டு பார்க்க போறோம். பாந்தளின் மகுடகோடி பறித்த பாரதனில் வைகும் மாந்தர்கள் விலங்கு என்று உண்ணும் மனத்தன் மாதவத்தன் எண்ணின் பூந்த விசு உகந்துளோனும் புராரியும் புகழ்தற்கு ஒத்த சாந்தனால் வேள்வி முற்றின் தனையர்கள் உளராம் என்றான். இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். பாந்தளின் மகுடகோடி பறித்த, பாந்தல்னா பாம்புன்னு அர்த்தம், மகுடம்னா தலை. பாம்பினது பல தலைகளாலும் தாங்க பெற்ற பாரதனில் வைகும் மாந்தர்கள், இவ்வுலகிலே வாழும் மனிதர்களை விலங்கு என்று உண்ணும் மனத்தன், மிருகங்கள் என நினைக்கும் மனத்தை உடையவனும், மாதவத்தன் சிறந்த பெருந்தவம் உடையவனும், எண்ணின் எண்ணி பார்த்தால் பூந்தவிசு உகந்துளோனும் தாமரை ஆசனத்தை விரும்பி அதில் அமர்ந்துள்ள பிரமணம். இந்த இடத்துல தவிசு அப்படின்னா ஆசனம், இருக்கை, பாய் அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நம்ம 192வது பாடல்லையே விஷ்ணு லக்ஷ்மியுடன் கூடி கருடன்ல தோன்றும் பொழுது தேவர்கள் எல்லோருமே மகிழ்ந்தார்கள் அப்படின்னு வர்ற பாட்டுல எழுந்தனர் கரைமிடற்று இறையும் தாமரை செழுந்தவிசு உவந்த அத்தேவும் சென்று எதிர் விழுந்தனர் அடிமிசை விண்ணுள்ளோரோடும் தொழுந்தொரும் தொழுந்தொரும் களி துளங்குவார் அப்படிங்கிற பாட்டுல பிரம்மா அப்படின்னு சொல்றதுக்கு செழுந்தவிசு உவந்த அத்தேவும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதாவது தாமரை மலரை விரும்பி ஆசனமாக ஏற்றுக்கொண்ட அந்த தெய்வமும் அப்படின்னு. அந்த மாதிரி இந்த பாட்டிலையும் பூந்தவிசு உகந்து உளோனும் அப்படின்னா விருப்பம் பெற்று விருப்பம் கொண்டு அந்த தாமரையில் வீற்றிருப்பவனும் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி புராரியும் ஏற்கனவே நம்ம பார்த்ததுதான். புறம் கூட்டல் அரி, திரிபுரத்தை எரித்தவன் சிவன், அதனால புராரினா அங்க சிவனைத்தான் குறிக்கும். இதுவும் நம்ம 206வது பாட்டுல அதாவது எல்லோரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அம்சமாக இதுல பூலோகத்துல அவதரிப்பார்கள் அப்படிங்கிற வர்ற பாட்டுல வாயு மற்ற எனது கூறு மாருதி எனலும் மற்றோர் காயும் மற்கடங்களாகி காசினி அதனின் மீது போயிடத் துணிந்தோம் என்றார். புராரி மற்ற யானும் காற்றின் செய் எனப் புகன்றான் மற்ற திசையுளோருக்கு அவதி உண்டோ அப்படிங்கிற பாட்டுல வாயு பகவான் நான் போய் அனுமனாக என்னுடைய ஒரு கூறு ஒரு மாருதியாக நான் அவதரிக்கிறேன், மற்ற எல்லா குரங்குகளும் நாங்க உலகத்துல போய் தோன்றுவோம் அப்படின்னு சொல்ற இடத்துல புராரி மற்ற யானும் காற்றின் செய் என புகன்றான். நானும் என்னுடைய ஒரு அம்சமும் அனுமானாக வரும், பிற அவதரிப்பார் அப்படின்னு பார்த்தோம்ல, அந்த இடத்துலயும் புராரி அப்படின்னா அது சிவனாத்தான் குறிக்கும். அப்பேற்பட்ட சிவனும் புகழ்தற்கு ஒத்த சாந்தனால், அவங்க பிரம்மா சிவன் போன்றோர் புகழத்தக்க பொறையாளனுமான பொறுமையுடையவன் பொறையாளன், சாந்தன் அப்படின்னு வருது இல்ல, அப்பேற்பட்ட சாந்தனான அக்கலைக்கோட்டு முனிவனாலே வேள்வி முற்றின் தனையர்கள் உளராம் என்றான். மகப்பேறு அளிக்கும் வேள்வியை நிறைவேற்றினால் புத்திரர்கள் உண்டாவார்கள் என்றான். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். அதாவது போன பாட்டின் தொடர்ச்சியாக இதுலயும் கலைக்கோட்டு முனிவனுடைய பெருமையை தான் வர்ணிக்கிறாரு வசிஷ்டர். இது வந்து இப்ப தசரதன் கிட்ட சொல்றாரு, அப்பேற்பட்ட முனிவனுடைய துணை கொண்டு நீ புத்திரகாமேஷ்டியாக செஞ்சேன்னா உனக்கு புத்திரர்கள் பிறப்பார்கள் அப்படின்னு சொல்றாரு. இதுல பாந்தள் அப்படின்னா நம்ம பாம்பு அப்படின்னு பார்த்தோம்ல, இது அந்தர் இல்லாட்டி அந்தர அப்படிங்கிற சமஸ்கிருத சொல் வந்து உள்ள அப்படிங்கிற பொருள். ஒரு ஒரு ஓட்டை உள்ள அப்படிங்கிற பொருள். அந்த பிர அப்படிங்கிற ஒரு ஒரு இது பகுதி சேர்ந்தாலே அது வந்து அதுக்கு முன்னாடி அப்படிங்கிற பொருள். அதாவது இங்கே ஓட்டைக்கு முன்னாடி ஒரு நுழைவாயில், அதனாலதான் அத பொந்துன்னு சொல்றோம். அந்த பாந்தள், பொந்து, பாந்து, இது அதாவது பொந்தில் இருப்பதனால் பாந்துக்கு பாம்புன்னு பேரு. இது எல்லாமே பிராந்தர அப்படிங்கிற சம்ஸ்கிருத சொல்லேந்து வந்ததுதான். இப்ப பாந்தளின் மகுட கோடி, அதே மாதிரி மகுட கோடிங்கிறதுக்கு நம்ம கோடி மகுடம் கொண்ட ஆதிசேஷன் அப்படின்னு நம்ம அர்த்தம் பண்ணல. ஏன்னா கோடிங்கிற சொல்லுக்கும் நிறைய அர்த்தம் இருக்கு. அதாவது ஆடைன்னு ஒரு அர்த்தம், புதுமைன்னு ஒரு அர்த்தம், வளைவுன்னு ஒரு அர்த்தம். ஏன்னா கோடுங்கிறதுல இருந்து கோடி அப்படின்னு வந்து, கோடுன்னா வளைவு, ஒரு கோடுன்னு நம்ம இப்ப மலைக்கும் நம்ம கோடுன்னு பாத்திருக்கோம்ல ஏற்கனவே. இதெல்லாம் தவிர 100 நூறாயிரத்துக்கும் கோடி, ஒரு கோடி கணக்குல பணம் வச்சிருக்கான் அப்படி 100 நூறாயிரத்துக்கும் நம்ம கோடின்னு சொல்லுவோம். இதெல்லாம் தவிர ஒரு தெருக்கோடி அப்படின்னு சொல்றோம்ல, முனை, ஒரு மூலையில அப்படின்னு சொல்றதுக்கு. அதாவது இப்ப கடல் கொண்டு விட்டது, முன்னாடி தனுஷ்கோடி அப்படின்னு ஒரு இடம் இருந்தது, அது வந்து இப்ப இது சமுத்திரத்துக்கு அடியில போயிடுச்சு. அதுக்கு தனுஷ்கோடி அப்படின்னு ஏன் பேரு? அது வந்து மூலையில, அதுதான் கடைசி பகுதியாக இருந்தது ஒரு காலத்துல இந்தியாவுக்கு. இப்போ கடல் கொண்டு விட்டது. அத எதுக்கு சொல்ல வரேன், அந்த கோடி வந்து கோடி ரொம்ப மூலையில அப்படின்ற பொருள். இதெல்லாம் தவிர பலதரப்பட்ட பல விதமான அப்படிங்கிற பொருளும் இருக்கு. இப்ப ஜீவகோடிகள் அப்படின்னு பல ஜீவன்கள் பலவிதமாக இருக்கக்கூடிய இந்த உலகம், அந்த ஜீவகோடி அப்படின்னு வர்ற இடத்துல நூறு நூறாயிரம் ஜீவன்கள் அப்படி அர்த்தம் இல்ல, பலதரப்பட்ட உயிரினங்கள் அப்படின்னு சொல்றதுக்கு ஜீவகோடி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த இடத்துல மகுட கோடி அப்படின்னா பல மகுடங்கள் கொண்டுள்ளது அப்படின்னு தான் அர்த்தம், கோடி மகுடங்கள் அப்படின்னு அர்த்தம் இல்ல. கலைக்கோட்டு முனிவனை வந்து புகழ்ந்து சொல்லும் போது அவர் வந்து உலகத்துல இருக்கக்கூடிய மனிதர்களை வந்து விலங்குகள் என்று அவர் நினைப்பார் அப்படின்னு சொல்ற இடத்துல அவர் வந்து மட்டமா நினைப்பார் அப்படின்னு ஏன் சொல்றாருன்னா, இப்ப நம்ம ஒருத்தர் ரொம்ப ஒரு கீழ்த்தரமா ஒருத்தன் செஞ்சானா, நீ மனுஷன்னா மிருகமா இப்படி பண்றிய, மிருகத்தனமா பண்றியே அப்படின்னா அது வந்து அவனுடைய குணம் எவ்வளவு கீழ்த்தரமா இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு அப்படிதானே நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி இங்க கலைக்கோட்டு முனிவன் எந்த அளவுக்கு ஆன்மீக பாதையில் ரொம்ப மேலோங்கிய முனிவர்களுக்குள் அவன் ரொம்ப பேர் போனவன் அப்படின்னு சொல்றதுக்கு எல்லா உயிரினங்களுமே அவரை ஒப்பிடும் பொழுது ரொம்ப கீழ்நிலையில இருப்பதனால் மிருகம் அப்படின்னு சொல்றாரு. மத்தபடி உலகத்துல இருக்கிறவங்களை வந்து மட்டம் தட்டணும் அப்படிங்கறத குறிச்சு இந்த இடத்துல வரல. இவர் எவ்வளவு உயர்ந்தவர் அப்படின்னு சொல்றதுக்கு அப்படி ஒப்பிட்டு சொல்றாரு. அதுல விலங்கு என்று உண்ணும் மனத்தன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்ல, அதாவது உண்ணும் மனத்தன்னா அப்படின்னு நினைக்கக்கூடிய மனத்தை கொண்டுள்ளவன் அப்படின்னு. அது இது கம்பராமாயணத்துல 4110வது பாடல், அதாவது வாலிவதை படலத்துல ராமன் வாலியை வதைத்த பின் தாரை வந்து ராமனை பார்த்து கேட்கக்கூடிய ஒரு பாடல். அதை படிக்கிறேன் கேளுங்க. அருமைந்து அற்றம் அகற்றும் வில்லியார் ஒருமைந்தற்கும் அடாதது உண்ணினார் தர்மம் பற்றிய தக்கவர்க்கு எல்லாம் கருமம் கட்டளை என்றல் கட்டதோ அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. அதுல என்ன தாரை என்ன கேட்பான்னா, அருமைந்து அற்றம் அகற்றும் வில்லியார், ரொம்ப பெறுதற்கரிய வன்மையில் அற்றம் அகற்றும், மத்தவங்களோட துன்பத்தை தீர்க்கக்கூடிய ஒரு பெருமையை கொண்டவன் நீ, வில்லியார் வில்லை ஏந்தி கொண்டிருப்பவன் நீ, ஒருமைந்தற்கும் அடாதது உண்ணினார் அப்படின்னு வரும். அதாவது பொருந்தாத ஒரு முறையற்ற செயலை நினைத்து செய்து விட்டாயே, நீ இப்படி செய்யலாமா? தர்மம் பற்றிய தக்கவர்க்கு எல்லாம், ஒரு தர்மம் தான் ஒருவருக்கு வந்து கட்டளைக்கள். கர்மம்னா தான் செய்யக்கூடிய செயல் தான். ஒருத்தவங்க வந்து தராசுல இட்டு இது வந்து இது இப்ப உரைகள்னு சொல்றோம்ல, கட்டளைக்கல்னா உரைகள்னு அர்த்தம். உறைஞ்சு பார்த்து இது வந்து தங்கமா தகரமா பித்தளையான்னு நம்ம பாக்குறோம்ல, அந்த மாதிரி ஒருவர் செய்யக்கூடிய கருமம், செய்யக்கூடிய செயலை வைத்துக் கொண்டுதான் ஒருத்தரை வந்து எடை போடணும் அப்ப அப்படின்னு சொல்றதெல்லாம் கட்டுக்கதையா? கட்டதோ என்றால் கட்டதோ, அதெல்லாம் என்ன கட்டுக்கதையா, சும்மா பேச்சுல தானா, ஒன்னும் செயல்ல ஒண்ணும் காணுமே அப்படின்னு கேக்குற மாதிரி ஒரு பாட்டு வரும். அது எதுக்கு இதை சொல்றேன், அடாதது உண்ணினார் அப்படின்னு வர்ற இடத்துல உண்ணுதல் அப்படின்னா நினைத்து பார்த்தல் அப்படின்னு அர்த்தம். உள்ளத்துள் உள்ளத்துள் நினைத்த நினைத்தல் அப்படின்னு. அதனால அதே மாதிரிதான் இங்கேயும் பூந்தவிசு இது விலங்கென்று உண்ணும் மனத்தன், மிருகங்கள் என நினைக்கும் மனத்தை உடையவன் அப்படின்னு. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. பாந்தளின் மகுடகோடி பறித்த பாரதனில் வைகும் மாந்தர்கள் விலங்கு என்று உண்ணும் மனத்தன் மாதவத்தன் எண்ணின் பூந்தவிசை உகந்துளோனும் புராரியும் புகழ்தற்கு ஒத்த சாந்தனால் வேள்வி முற்றின் தனையர்கள் உளராம் என்றான். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.